கார்கால மேகமவன், கார்கால மேகம் போன்றவன் கவிஞன், உங்கள் தலைப்புக்கு கட்டுப்படாதவன், காற்றாற்று வெள்ளம் போன்றவன், கதிர் வீச்சை போன்று கட்டுப்படாதவன், பட்டுப்படாதவன். பசைபால ஓட்டும் பாவலர் மத்தியில், பசைபால் ஓட்டும் பாவலர் மத்தியில், பாவலர் கூட்டத்தில் பாட்டாளிக்காக பாடியவனே. புதியதாக சிந்தியுங்கள், வாட போரிடும் மனிதருக்கே எழுதுங்கள் என படைப்பாளிகளுக்கே பாதை வகுத்தவனே. கவியரசுக்கு கவியால் கசையடி கொடுத்தவனே. கவியரசுக்கே கவியால் கசையடி கொடுத்தவனே. அவர் திசை போன பின்பும் அவர் திருநாமம் துதித்தவனே. அவர் திசை போன பின்பும் திருநாமம் துதித்தவனே. வைர வரிகளை வைரமுத்துக்கே வாரி வழங்கியவனே. வைர வரிகளை வைரமுத்துக்கே வாரி வழங்கியவனே. காங்கிரஸ் தரித்த சோசலிஸ்டுகள், காங்கிரஸ் தரித்த சோசலிஸ்டுகள் இந்திய பொது உடைமை கட்சியாக உதயமான போது, இந்திய பொது உடைமை கட்சியாக உதயமான போது அதன் உறுப்புகளில் ஒன்றானவனே. இடதுசாரி இயக்கத்தில் கலிகையாய் முழங்கி இமயவரை அதிர வைத்தவனே.
கூ கூட்டத்தில் இருக்க தமிழ் பேசுகிறான்.
மக்கள் திரள் அமைப்புகளை இயங்க வைத்தவனே. சொல்லழகில் சொல்லும் அழகில், சொல்லழகில் நீ சொல்லும் அழகில் எங்களை எல்லாம் சொக்க வைத்தவனே. சோசலிசத்திற்கு வழி காட்டியவனே. இடதுசாரி தலைமை தடம் மாறிய போது, தடம் மாறிய போது தடுமாறாமல் நின்றவனே. சிபிஎம் மொழியில், சிபிஎம் மொழியில், சிபிஎம் அச சிபிஎம் என எரி ஈட்டியாய் முனையாய் எரிந்தவனே. எல்லளவும் சமரசமின்றி சாடியவனே. தமிழ் அன்னைக்கு இளங்கோ, தமிழ் அன்னைக்கு இளங்கோ சிலப்பதிகாரம் சூட்டினான், நீயோ சிவப்பதிகாரம் சூட்டினாய், நீயோ சிவப்பதிகாரம் சூட்டினாய். தமிழ் தேசியம் வேர்பிடிக்க, தமிழ் தேசியம் வேர்பிடிக்க தமிழ் மண்ணில் விதையானவனே, இன்று வரை விழுதாய் நின்றவனே. வர்க்க போர் முனைக்கு கனல் வரிகளை மூட்டியவனே. உன் கவித்திரட்டுக்கு, உன் கவித்திரட்டு வெளியீட்டின் போது திரிபுவாதம் எரியூட்டப்பட்டதை எவர் மறுப்பார்? உன் கவித்திரட்டு வெளியீட்டின் போது திரிபுவாதம் எரியூட்டப்பட்டதை எவர் மறுப்பார்? திராவிடம் என்பது இனம் என்று, திராவிடம் என்பது இனம் என்று அது பண்பென்று பறைசாற்றினால் அல்லவா?
நீ தீர்க்க தரிசி, நீ தீர்க்க தரிசி. தூய தமிழ் பெயர் சூட்ட இயக்கம் கண்டார் திருமா. நீயோ எத்திராஜு என்ற இயற்பெயரை தணிகை செல்வன் என மாற்றி தமிழ் தாகத்தை தீர்த்து கொண்டாய். நீ தீர்க்க தரிசியே. திருத்துறைப்பூண்டி மாநாட்டிலே தீண்டாமை ஒழிப்புக்கும் தமிழர் ஒற்றுமைக்கும் தனி கவனம் செலுத்தியவனே. ஆட்சி மாற்றத்தால் ஆட்சி மாற்றத்தால் அணுவளவும் பயனில்லை. அடிப்படை மாற்றமே தலித் விடுதலைக்கு, அடிப்படை மாற்றமே தமிழின விடுதலைக்கு, தமிழ் தேசியமே மாற்றென்று தீர்க்கமாய் நின்றவனே, அதில் சிலையாய் சுமந்தவனே, தமிழ் தேசிய பாவலனே, உங்களின் சிந்தனையை செயல்படுத்துவோம். உங்களின் சிந்தனையை செயல்படுத்தும் எச்சமாக நாங்கள் இருக்கிறோம். சென்று வாருங்கள். உங்களுக்கு எங்களின் செவ்வணக்கம். நன்றி.
நல்ல கருத்துள்ள கவிதை. பல விஷயங்களை அவருடைய கருத்து கவிதையில இருந்தது. பலரை குறிப்பிட்டாங்க, வைரமுத்தை குறிப்பிட்டாங்க, அரசியல் கட்சியெல்லாம் கொண்டு வந்தாங்க. காங்கிரஸ், இடதுசாரி, சோசியலிஸ்ட்டு, சிலப்பதிகாரம், இளங்கோ, ஒன்று உடலை எல்லாத்தையுமே தேடி கண்டுபிடிச்சு தன்னுடைய கவிதையில கொண்டு வந்து தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் போது திராவிடத்தை எங்க மிஸ் பண்றாங்களோ தவிர்க்கிறாங்களோ யோசிச்சேன். திராவிடம் இனம் அல்ல பண்புங்கிற மாதிரி கருத்தெல்லாம் சொல்லி அது அதுக்கப்புறம் தூய தமிழ் திருமா கொண்டு வரணும், தூய தமிழ் பெயர் வைக்கணும், தலித்தினுடைய விடுதலை, இப்படிப்பட்ட அரிய அற்புதமான கருத்துக்கள் எல்லாம் ஆழமான கருத்துக்கள். அப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை இங்கே கவிதையாக படைத்த
இல்லை இல்லை, தணிகை செல்வன்ற கவிஞருக்கு இரங்கப்பால்.
இறங்கப்பா,
ம் அதான் இருக்கட்டும்,
சொல்லவே
அது சொல்ல மறந்துட்டேன். ஆமாம் ஆமாம், அவருக்கு இறங்கப்பா.
சொல்லிருங்க, வாங்க.
நீங்களே சொல்லிடுங்க.
இல்லை நீங்க வாங்க,
கவிதை எழுதுறவர் தாங்க சொல்லணும்.
வாங்க.
யாருக்காக அந்த நீங்க எழுதுனதுன்னே சொல்லலை.
ஆ ஆமாம் ஆமாம், அவர் சொல்லியிருக்கிறோம். அது சென்ற மாதம் கவிஞர் தணிகை செல்வன் என்கிற ஒரு ஒரு பெரும் மூத்த கவிஞர், அவர் காலமாயிட்டார்.
எல்லா கருத்து எல்லாம் கொண்டு வந்தோம்ல.
அவருக்காக எழுதப்பட்ட கவிதை இது. அதுக்கு நீ கடைசியாக அவருக்கு ஒரு இரங்கல் கூட்டம், ஒரு மௌன அஞ்சலி செலுத்துங்க.
இல்லை, கடந்த முறை செய்துட்டோம்.
முடிச்சிட்டீங்களா? சரி சரி, நன்றி நன்றி.
நல்ல கருத்தை படைத்த மண்மொழி மாயவன் அவர்களுக்கு நன்றி கூறி.